கோடி கோடியா சேர்த்து வைத்தால் புண்ணியம் கிடைக்குமான்னு கேட்டா இல்ல. உலகத்துல அழகா சொல்லுவாங்க இல்லையா, உங்க பிள்ளைங்களுக்கு சாபத்தை சேர்க்காம புண்ணியத்தை சேர்த்து வைங்க, உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனா எத்தனை பேர் தான் அதை நினைக்கிறாங்க? இந்த உலகத்துல புண்ணியம் எது என்றே தெரியல, நன்மை எது என்றே தெரியல. இருக்கிற அற்ப நாட்கள்ல வைராக்கியங்கள், கோபங்கள், வெறுப்புகள், நான் தான், என் பலம் தான், என் பணம் தான், என் பெயர் தான் அப்படி என்று சொல்கின்ற ஒரு ஆணவத்தோடு எவ்வளவு அக்கிரமங்கள் இன்றைக்கு தேசத்தை மூடிக்கொண்டிருக்கிறது. அத்தனையுமே நம்ம நிகழ்கால வேலைக்கு சந்தோஷமா இருக்கலாம், நினைக்கிறதெல்லாம் நடக்குது, எல்லாமே கிடைக்குது, எல்லாரும் என்னை பார்த்து பயப்படுறாங்க. அன்பு ஜனமே, உங்க கூட இருக்கிற நீங்க பெற்ற பிள்ளைகள் அதனால் எவ்வளவு வருத்தப்பட போகிறாங்க என்பதனை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அப்படியானால் எதற்கு நீங்கள் பிள்ளைகளை இந்த உலகத்திலே உருவாக்கி விட்டீர்கள்? அந்த பிள்ளைகள் உங்கள் மூல வேதனைகளை அனுபவிக்க வேண்டுமா? உங்கள் கண்களுக்கு முன்பதாக நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் சாபத்தின் வேதனைகளை ஒவ்வொரு நாளும் படுகிற பொழுது பார்க்க சந்தோஷமா இருக்குமா? இல்லவே இல்லை. மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள். சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவனுடைய சமூகத்திலே உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. செய்த பாவங்களை அறிக்கையிடுங்க. செய்த பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயம் என்று சடுதியில் நாசமடைவான் என்று வேத வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு ஜனமே, அடிக்கடி நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம செய்கிற பாவத்தை, நம்ம செய்கிற அக்கிரமத்தை, அநியாயத்தை, மறைமுகமான குற்றங்களை சுட்டி காட்டி நீ வெளியே வா வா என்று அழைக்கிறார் என்று தேவன் நம்மை நேசிக்கிறார் என்ற அர்த்தமே தவிர வெறுக்கிறார் என்று அல்ல. நம்ம செய்கிற பாவங்களை வெறுக்கிறார், நம்மை அவர் வெறுக்கல்ல. நம்ம எல்லாருக்கும் அவர் ஒருவர் தேவன். ஆகையினால் அவர் நம்மை சுட்டி காட்டி இதிலிருந்து வெளியே வா என்று சொல்லுகிறார் என்றால் மனம் திரும்பி விடுங்க. இரக்கத்தை நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் பெற்றுக் கொள்ளுவார்கள். இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள், வழியை மாற்றிக்கொள்ளுங்கள். அவர் கரத்தினால் விடுதலை ஆவீர்கள். சாபத்தை நிச்சயமாக உடைக்க அவரிடத்தில் வல்லமை உண்டு. பாவத்தை விட்டு மனம் திரும்புவோம், பரலோக வாழ்க்கையை பெற்றுக் கொள்ளுவோம். God bless you.